ஸதகத்துல் ஃபித்ர் பெருநாள் தர்மம்.
தம்பி தம்பி எங்க இருக்க? தம்பி இங்க வாடா.
என்னக்கா அந்த வரேன்க்கா.
தம்பி, இந்த பித்ர காசை அம்மா கொடுக்க சொன்னாங்க. பக்கத்து தெருவில் நம்ம சொந்தக்காரவங்க இருக்காங்களா, அவங்கள்ட்ட போய் கொடுத்துரு. ஏ காசு பத்திரம்டா.
எல்லாம் பத்திரமா தான்க்கா வச்சிருப்பேன்.
அத்தா அத்தா, நான் காலையில மருதாணி வச்சேல, அது எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கத்தா.
அட நல்லா இருக்கே, எங்க உன் கையை காட்டு. மாஷா அல்லா.
அத்தா, நாளைக்கு தானே பெருநாள்.
ஆமாண்டா செல்லம், நாளைக்கு தான் பெருநாள். நாளைக்கு தான் செல்லம் கொண்டாட போகிறோம்.
என்கிட்ட ஒன்று சொன்னீங்க, அது நினைவு இருக்கா? ரம்ஜானுக்கு செய்றீங்கன்னு சொன்னீங்களே.
என்னடா பாப்பா சொன்னேன்?
என்ன சொன்னே மறந்துட்டீங்களா? பிரியாணி செஞ்சு தரேன்னு சொன்னீங்களா?
அட ஆமாண்டா செல்லம்.
நாளைக்கு பிரியாணி சாப்பிடணும் ரொம்ப ஆசையா இருக்குதா. நாளைக்கு பிரியாணி. தா, பழைய கஞ்சியா சாப்பிட்டுட்டு இருக்கேன் தா. ரம்ஜானுக்கு பிரியாணி சாப்பிடணும் ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கேன் தா.
சரிடா பாப்பா, இன்ஷா அல்லா நிச்சயமா நீ பிரியாணி சாப்பிட போற, நிறைய நிறைய சாப்பிட போற.
அப்படியா தா? ஜாலி.
யா அல்லாஹ், நான் என்ன பண்ணுவேன்? என் குழந்தை இவ்வளோ ஆசையாக இருக்கே, கையில் காசே இல்லாமல் என் குழந்தை ஆசையை எப்படி நிறைவேற்ற போகிறேன்? யா அல்லாஹ், தேவையில்லாமல் என் குழந்தைக்கு வாக்கு குத்துட்டேன் யா அல்லாஹ். இந்த அடியான் உன்னை மட்டுமே நம்பியிருக்கேன் யா அல்லாஹ். கொடுப்பது சிறந்தவனே, உன் உதவி இல்லாமல் வேறு உதவியும் இல்லையா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ தான் எனக்கு தினமும் உணவளிக்கிறாய். தேவையை பூர்த்தி செய்வனே, என் தேவையை பூர்த்தி செய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
என்ன மாமா எப்படி இருக்கீங்க மாமா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா மாமா?
அல்லாவோட கிருபையால நல்லா இருக்கேன்ப்பா.
மாமி எப்படி இருக்காங்க?
பாப்பா எங்க காணா?
பாப்பா அங்கேத்தான்ப்பா விளாண்டுருக்கா. மாமி எப்பயும் போல் வீட்டு வேலைக்கு போயிருக்காப்பா.
அப்படியா மாமா? மாமிக்கு சலாம் சொன்னதா சொல்லுங்க மாமா. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மாமியை கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்க மாமா.
இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மாமியை கூட்டிகிட்டு வரேன்ப்பா.
மாமா, நான் எந்த விஷயமா வந்தேன்னா, அம்மா பெருநாள் பித்ரா காசை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க மாமா. அதை உங்ககிட்ட கொடுக்கலான்னு தாம்மா வந்தேன்.
அல்ஹம்துலில்லா.
இந்தாங்க மாமா, வாங்கிக்கோங்க மாமா.
மாஷா அல்லாஹ், என்னுடைய துவால உங்கள் குடும்பத்தையும் சேர்த்துக்கிறேன்ப்பா.
ஜசக்கல்லா மாமா.
அத்தா
ஏ குட்டி பாப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உனக்கு நோம்பு காசு தரணுமே, இந்த நோம்பு காசு வாங்கிக்க பாப்பா.
ஜசாக்கலா மாமா.
அஸ்ஸலாமு அலைக்கும், நான் வரேன். பாய். பி அமானில்லா.
அத்தா, எனக்கு எதுக்குத்தா இந்த காசு? நீனே வச்சுக்கோத்தா, உன்கிட்ட தான் காசே இல்லை.
இல்லடா பாப்பா, மாமா உனக்கு கொடுத்த காசை நீயே வச்சுக்கோ.
அட சும்மா பிடித்தா.
மாஷா அல்லாஹ், சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ் அக்பர், கொடுப்பதே சிறந்தவனே.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கு அஸ்ஸலாம். வாங்க.
பாய், நான் ஜமாத்துலேருந்து வர்றேன் பாய். ஜமாத்தார்களாக சேர்ந்து ஃபித்ரா காசை வாங்கி ஏழைகளுக்கு அத்தியாவசிய பொருட்களாக கொடுக்குறோம் பாய். அதான் உங்களுக்கும் கொடுக்க வந்திருக்கேன் பாய்.
அப்படியா? மாஷா அல்லாஹ்,
வாங்கிக்கோங்க பாய். ரம்ஜான் பெருநாள் கொண்டாடக்கூடிய அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் அந்த பையில் இருக்குங்க பாய். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பெருநாளை கொண்டாடுங்க பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அல்லாஹ் அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா.
வலைக்கும் அஸ்ஸலாம். வா தம்பி, பத்திரமா கொடுத்தியா போய்?
எல்லாம் பத்திரமா குத்தாச்சுக்கா.
சரிடா தம்பி.
அம்மா, காசு குத்துது எதுக்குக்கா? பித்ரா காசுன்னா என்னது? எதுக்காக கொடுக்கணும்?
தம்பி, ஒருவர் தமது பராமரிப்பில் உள்ள குழந்தை உள்பட அனைவருக்காகவும் இந்த தர்மத்தை ஏழைகளுக்கு வழங்குவது கடமையாகும். இது உலகில் உள்ள எல்லா முஸ்லிம்களுக்கும் கடமை.
அப்படியாக்கா?
ஸதகத்துல் ஃபித்ர் பெருநாள் தர்மம். முஸ்லிமான ஆண், பெண், பெரியவர் மற்றும் சிறியவர், அடிமை, சுதந்திரமானவர் மீது நோன்பு பெருநாள் தர்மமாக பித்ராவாக ஒரு சாவு கோதுமை அல்லது ஒரு சாவு பேர்ச்சையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள்.
அக்கா, பித்ரா காசு கொடுக்கறதுனால நம்மளுக்கு என்ன பயன்?
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு அதை கொடுக்க சொல்லியிருக்காங்க?
எதுக்காகனா, நோம்பாளியிடம் இருந்து ஏற்பட்ட வீணான காரியங்களுக்கு பரிகாரமாகவும் ஏழைகளுக்கு உணவாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பித்ரா தர்மத்தை கடமையாக்கினார்கள். அதே மாதிரி பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னால் பித்ரா தர்மத்தை கொடுத்துடணும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அப்படியாக்கா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நோன்பு பெருநாளைக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பே பித்ரா தர்மத்தை விநியோகம் செய்துள்ளார்கள். யார் பெருநாள் தொழுகைக்கு முன்பே பித்ராவை நிறைவேற்றுகிறாரோ அது ஏற்கப்பட்ட கடமையாக அமையும். யார் பெருநாள் தொழுகைக்கு பின் வழங்குகிறாரோ அது சாதாரண தர்மங்களில் ஒரு தர்மமாக அமையும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.